மந்திரத்தாலே மாங்காய் விழுவதில்லை. ஒரு வைர வியாபாரி வியாபார நிமித்தம் அருகில் உள்ள நகரத்திற்கு சென்றிருந்தான். மறுநாள் காலையில் அவன் அந்த ஊரை சுற்றி பார்க்க கிளம்பினான். அங்கே ஒரு ஆற்றங்கரையோரமாக நடந்து சென்று கொண்டிருந்தான். அங்கு ஒரு குடிசை இருந்தது. குடிசையின் உள்ளே சென்று பார்த்தால் ஒரு முனிவரும் அவரின் அருகே மிகப்பெரிய ஒரு வைரக்கல் இருப்பதையும் கண்டான். அவ்வாறான ஒரு பெரிய வைரக்கல்லை அவன் தனது வாழ்நாளில் கண்டதே இல்லை. சில நிமிடங்கள் முனிவருடன் பேசிய பின்னர், இந்த வைரக்கல்லை எனக்கு தருவீர்களா எனக் கேட்டான். முனிவரும் எதுவும் பேசாமலே உடனடியாக அதனை எடுத்து அவனது கையில் கொடுத்து விட்டார். வைர வியாபாரிக்கு மிகவும் ஆனந்தம். இந்த வைரத்தை விற்று என்னவெல்லாம் செய்யலாம் என அவன் மனக்கோட்டை கட்ட ஆரம்பித்து விட்டான். அன்று இரவு முழுவதும் அவனாலே ஒழுங்காக தூங்க முடியவில்லை. மறுநாள் ஒழுங்காக சாப்பிடவும் முடியவில்லை. இந்த வைரத்தை எவ்வாறு பாதுகாப்பது என்ற கவலையிலே அவனது நாள் முழுவதும் கழிந்தது. இவ்வாறு ஓரிரு கிழமைகள் ஓடிவிட்டன. வியாபாரி ஒழுங்கான தூக்கம் உணவு இன்றி சஞ்சலமான மனதுடன் இருந்தான். ஒரு கட்டத்திலே அவனாலே தாங்க முடியவில்லை. இப்பொழுது அவன் மீண்டும் அந்த நகரத்திற்கு சென்று முனிவரை சந்தித்தான். ஐயா, இந்த வைரக்கல்லை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். இது எனது வாழ்வின் நிம்மதியை கெடுத்துவிட்டது. நான் கேட்ட பொழுது இந்த வைரக்கல்லை எந்தவித தயக்கமும் இன்றி நீங்கள் எனக்கு தந்தீர்கள். இந்த வைரக்கல்லுக்கு பதிலாக உங்களிடம் உள்ள பரந்த மனப்பான்மையை எனக்கு தாருங்கள். உங்களிடம் உள்ள பற்றற்ற தன்மையை எனக்கு தாருங்கள் எனக் கேட்டான். அதற்கு அந்த முனிவர், இந்த உலகத்து பொருட்களை உடனடியாக பெறுவதற்கு உன்னிடம் வசதிகள் இருக்கலாம். ஆனால் உண்மையான கருணை, அன்பு போன்ற பண்புகளை வளர்க்க நீதான் முயற்சி செய்ய வேண்டும் என்றார். அதற்கு வியாபாரியோ, ஐயா, நீங்கள் கூறுவது ஒன்றும் எனக்கு புரியவில்லை என்றான். முனிவரும் அதற்கு விடை சொல்லாது, வா, ரெண்டு பேரும் சென்று ஊரை சுற்றி பார்ப்போம் எனக் கூறினார். அவ்வாறே இரண்டு பேரும் சென்று கொண்டிருக்கும் போது வழியிலே ஒரு கழிவுப் பொருட்கள் சேர்க்கும் இடம் இருந்தது. அந்த நகரத்து குப்பைகள் எல்லாவற்றையும் அங்குதான் சேர்த்து வைப்பார்கள். அதில் இருந்து வந்த துர்நாற்றம் வயிற்றை குமட்டியது. அவனாலே அதனை சகிக்க முடியவில்லை. ஆனால் அங்கு பார்த்தால் ஒரு சிறிய தேநீர் கடை இருந்தது. பலர் குப்பைகளை பொறுக்கிக் கொண்டிருந்தார்கள். சிறிய சிறிய குடிசைகள் இருந்தன. அவன் மிகுந்த கோபத்துடன், என்னை ஏன் இங்கு கூட்டி வந்தீர்கள் எனக் கேட்டான். அதற்கு முனிவரும், அங்கே பார், அங்கு பலரும் எந்தவித அருவருப்பும் இன்றி சாதாரணமாக இருப்பது தெரிகிறதா? ஏனெனில் அவர்கள் அந்த துர்நாற்றத்திற்கு பழக்கப்பட்டு விட்டார்கள். இப்பொழுது அவர்களுக்கு அது சாதாரணமாகிவிட்டது. இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டிய மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாமும் சில வேளைகளில் வாழ்க்கையில் நடைபெறும் துன்பங்களுக்கு பழக்கப்பட்டு இதுதான் வாழ்க்கை என எண்ணி வாழ்கின்றோம். நாமும் கோபம், பொறாமை, பேராசை போன்றவற்றிற்கு பழகி போய்விடுகிறோம். இவை எல்லாவற்றிலும் மோசமானது என்னவென்றால், நாம் அறியாமையில் வாழ்வதற்கு பழகி போய்விடுகிறோம்.
பொய்களை உண்மை என்று நம்புகிறோம். இப்பொழுது நமக்கு நல்லது கெட்டது என்பவற்றுக்கு இடையே பெரிய வித்தியாசம் தெரிவதில்லை. துன்பங்களும் துயரங்களும் நம்மை நம் உள்ளே உள்ள பேரானந்தத்தை நோக்கி உந்த வேண்டுமேயன்றி அவற்றிற்கு நாம் பழகி போகக்கூடாது என கூறினார். அவர்கள் தொடர்ந்து தமது நடைப்பயணத்தை ஆரம்பித்தார்கள். செல்லும் வழியிலே ஒரு புதர் நிறைந்த காணி துண்டு யாராலும் பராமரிக்கப்படாமல் காடு போல் இருந்தது. அது பார்ப்பதற்கு மோசமாகவும் யாருக்கும் எந்த ஒரு பயனும் இல்லாதிருந்தது. அங்கு புற்களும் புதர்களும் பாம்பு புற்றுக்களும் நிறைந்திருந்தன. மேலும் சில தூரம் சென்ற பின்னர் வேறு ஒரு இடம் வந்தது. அந்த காணியிலே அழகான தோட்டம் ஒன்று இருந்தது. அது மிகவும் நன்றாக பராமரிக்கப்பட்டிருந்தது. அங்கே பயன் தரும் பல மரங்களும் செடிகளும் பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தன. அப்பொழுது முனிவர் அந்த மனிதனை பார்த்து, இந்த இரண்டு தோட்டங்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஒரு தோட்டத்தில் யாரோ ஒருவர் முயற்சி போட்டு வேலை செய்திருக்கின்றார். மற்றைய தோட்டத்திலே யாரும் எந்தவித முயற்சியும் செய்யவில்லை. ஒன்றுமே செய்யவில்லை என்பதன் அர்த்தம் அங்கே ஒன்றுமே முளைக்காது என்பது அல்ல. அந்த நிலத்திலும் ஏதாவது நிச்சயம் முளைக்கத்தான் போகிறது. ஆனால் அவை நாம் விரும்பாத நமக்கு பயன் அற்றவையாகத்தான் இருக்கும். நமக்கு நன்மை தரும் குணங்களும் இந்த செடி கொடிகள் போன்றவைதான். அவற்றை நாம் தான் அனுதினமும் வளர்த்து எடுக்க வேண்டும் என கூறினார். நமது வாழ்விலும் நல்ல விஷயங்களுக்காக முயற்சி போட வேண்டியுள்ளது. தேகாப்பியாசம் தேக ஆரோக்கியத்திற்கு நல்லது என நமக்கு தெரியும். ஆனால் தேகாப்பியாசம் செய்யாமல் இருப்பது மிகவும் இலகுவாக உள்ளது. ஊட்டச்சத்து உள்ள உணவு உடலுக்கு நல்லது என்பது நமக்கு தெரியும். ஆனாலும் மனம் துரித உணவகத்திற்கு செல்லத்தான் விரும்புகிறது. இருப்பினும் அவற்றின் விளைவுகள் நமக்கு அனுகூலமாக இருக்கப் போவதில்லை. அதுபோலவே நமது மனதில் அமைதியும் ஆனந்தமும் ஏற்பட வேண்டும் என்றால் அதற்காக முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாகும். நமது வாழ்க்கை எனும் இந்த தோட்டத்தை அறிவு எனும் ஏர்கொண்டு உழுது, அன்பு, கருணை, பொறுமை என்பவற்றின் விதைகளை விதைத்து, நல்லோர் சொல்கின்ற வார்த்தைகள் எனும் தண்ணீரை பாய்ச்சினோம் என்றால் நமது தோட்டத்திலும் நிம்மதி எனும் பழங்களை வாழ்நாள் முழுவதும் ஆனந்தமாக உண்டு மகிழலாம். துன்பம், வேதனை எனும் வெயில் தாக்கும் பொழுது அந்த மரங்களின் நிழலிலே பாதுகாப்பாக ஓய்வாக இருக்க முடியும்.